வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க குண்டு மல்லி. குண்டு மல்லியை பற்றி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த விலை நிலவரம் வந்து இன்றைக்கி இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா கிலோ. இரநூறுபா போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம்தாங்க. பூ பறிக்கிற ஆளுங்களுக்கு காசு கொடுத்து நம்ம பண்ணுற செலவுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் இப்போ இந்த பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூடும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்தராக வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃபெப்ரவரி வரைக்கும், நெக்ஸ்ட் இயர் ஃபெப்ரவரி வரைக்கும் பார்த்திங்கன்னா ரேட் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் மழை சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது மல்லி வந்து அவ்வளோவா வரத்து கம்மியாக இருக்கும். பட் அந்த சமயத்தில் வந்து நமக்கு ஒரு பத்து இருபது கிலோ வந்தால் கூட ஒரு நானூறு ஐநூறுரூவா போனாலும் நமக்கு ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் ஒரு நாளைக்கு கிடச்சிரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரேட்டு வந்து கொஞ்சம் ரொம்ப டல்லாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் விசேஷ நாட்கள் எதுவும் பெருசாக இல்லை. முகூர்த்த நாள் இப்போ தான் ஒன்று ரெண்டு வந்து போயிடுச்சு, அந்த மாதிரி இருக்குங்க. அப்புறம் நிறைய பேர் நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க, நம்ம சொன்ன வீடியோவில் சொன்ன அந்த மருந்து லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்ன அதே மருந்து வாங்கி நீங்கள் அடிங்க கண்டினியூஸாக, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நிறையா விஷயம் வந்து நம்ம வந்து குண்டு மல்லி பற்றி பேசியிருக்கோம், நிறையா விஷயம் சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து அந்த ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே வந்து செடிக்கு வந்து பூச்சி தாக்குதல் இல்லாமல் பார்த்துக்கணும். அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் நமக்கு இருக்கிற சவால் அது. இப்போ இந்த வீடியோட கடைசி பகுதியில் நான் வந்து நிறையா ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். அதில் நிறையா ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின், ஃபிடா, அந்த மாதிரி நிறையா இருக்குது. டானிக் வந்து வாங்கி அடிங்க. நெ நிறையா அந்த மாதிரி நிறையா பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியை வந்து நம்ம வந்து பார்க்காம வந்து சில விஷயங்கள் வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டோஸ் ஆகிடும் சில நேரங்களில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு பத்து லிட்டருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் வந்து நீங்கள் மார்க்கர் போடுங்க, டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் பேந்தால் போடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிடா வந்து பத்து எம்எல் போதும் பத்து லிட்டருக்கு. அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னு வச்சிங்களேன் நல்லா சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. செடிகளில் நோய் தாக்கத்தில் வந்து அதிகமாக இருக்காது. அதேமாதிரி டானிக் வந்து ஃபேண்டா ப்ளஸ் வாங்கி போடுங்க, இசாபின் வாங்கி அடிங்க. ரெண்டு ரெண்டுமே வந்து சிறப்பான ஒரு ரிசல்ட் இருக்குது. கடையில் கேட்டாலே சொல்லுவாங்க. நம்ம ஃபோட்டோ ஆல்ரெடி நம்ம வீடியோ பழைய வீடியோவில் நிறையா ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதிலே ரெஃபர் பண்ணி பாருங்கள். மல்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வாரத்தில் ரெண்டு மருந்து அடித்தா மட்டும்தான் நம்ம அந்த புழு தாக்கத்துலேருந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஏன்னா இப்போ இந்த வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நிறையா தாக்குதல் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் மழை பெய்யும்போது அது கொஞ்சம் தாக்குதல் குறைவாக இருக்கும். வெயில் காலத்தில் மட்டும் கொஞ்சம் தாக்குதல் அதிகமாக இருக்கும். அது மட்டும் நம்ம கவனமாக பார்த்துக்கணுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூ பறிக்கிறது வந்து காலையில் பறித்து போடுற மாதிரி பார்த்துக்குங்க. அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு முறை இல்லை ரெண்டு முறை வந்து அடி உரம் வாங்கி போடுங்க. அதாவது செலவு பண்ணி காசு அதிகமாக எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க செலவு நிறையா பண்ணணும். அப்போ நம்ம எதிர்பார்க்குற வருமானம் அதுக்கு அதுக்கு பத்து மடங்கு நமக்கு கூட வரும். ஏன்னா உரமெல்லாம் மாதத்தில் ரெண்டு முறை போடலாம், தப்பே கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து ஈல்டு வரப்போகுது. ரெண்டாவது, நம்ம எப்போ ரேட்டு வந்து குறைவாக போகும்போது நம்ம செலவு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு, எப்போ கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் நல்லா போகும்போது நம்ம செலவு கொஞ்சம் கூட பண்ணோம்னா அதுக்கு உண்டான ரிசல்ட் வந்து நமக்கு நிச்சயமாக இருக்குது.
இப்போ வரக்கூடிய நாட்கள் வந்து விலை வந்து நல்லா சிறப்பாக போகும். அப்போ நம்ம இப்போ வந்து இப்போ அந்த பூ கடையில் பூ போடுறோம் பாருங்கள், அவங்களே சொல்லுவாங்க இந்த தேதியிலேருந்து நம்ம இப்போ ரேட்டு நல்லா ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லும்போது அவங்க முன்னாடியே ஒரு பத்து நாள் முன்னாடியே ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ண சொல்லுவாங்க. நிலத்தை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஸ்ப்ரே பண்ணி டானிக் அடித்து மருந்து போட்டு அதுக்கப்புறம் உரம் போட்டு இருபத்தெட்டு இருபத்தெட்டு போடலாம். இருபத்தெட்டு இருபத்தெட்டு the best உரங்க அடி உரத்துலேயே. அல்லது அதுக்கு மாற்று வந்து இருபத்தி நாலு இருபத்தி நாலு இது. அது இல்லைன்னா பதினாறு பதினாறு பதினாறு. இது மூணு உரம் வந்து பெஸ்ட்டான உரம். எப்போயுமே கீழே கிரவுண்ட் ஃபெர்டிலைசருக்கு ரொம்ப சிறப்பாக வரும். மருந்து போடும்போது நூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் வந்து செடிக்கு பக்கத்தில் போடுங்க. போட்டு த தண்ணி கட்டுங்க. இதெல்லாம் நம்ம சொன்ன அந்த மருந்து உரம் போடுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு ரிசல்ட் வந்து நிச்சயமாக நம்ம தோட்டத்தில் வந்து கண்கூட நம்ம பார்க்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் நிறையா பேர் கெமிக்கல் நேம் கேட்டிருந்தீங்க. நம்ம வீடியோ பா பாருங்கள், Nida farm India சேனல்னு சொல்லிட்டு பழைய வீடியோலாம் பாருங்கள். நிறைய ஃபோட்டோ நிறைய வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதில் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடச்சிரும். அதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கும்போது நீங்கள் கேட்டிங்கன்னா அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தலாங்க. ஏன்னா இப்போ நான் பண்ணுறது வந்து என்டையர்லி வந்து வேறு ஒரு மெத்தடில் பண்ணிகிட்டு இருக்கணும் போது நம்ம அதை வந்து அப்படியே உங்கள்கிட்ட சொல்கிறேன், இதுதாங்க பண்ணுறேன்னு. உங்களுக்கு அதுலேருந்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேளுங்க. நிச்சயமாக நான் உங்களுக்கு அந்த என்ன வேணுமோ அதை நான் தெளிவு நான் பண்ணுறேன் உங்களுக்கு. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. அதுக்கு உன் அதுக்கு நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து அந்த மெடிக்கல் நேம் எல்லாம் வந்து ப நீங்களே பார்த்து புரிஞ்சுக்கிங்க. கூகுள் பண்ணி பாருங்கள். இந்த கெமிக்கல் நேம் எல்லாம் வரும் உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் ஓரளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முழுசாக ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம தோட்டத்தில் இருக்குங்க. Thank you thank you so மச்ங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் வந்து கீப் ஆன் நீங்கள் பார்த்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து மருந்து அடிக்கிற வீடியோ. இது வந்து மேக்ஸிமம் மருந்து அடிக்கிறது வந்து கொஞ்சம் காலையில் காலையில் அடிக்காமல் கொஞ்சம் ஈவினிங்காக அடிக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ அந்த மருந்தோட ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை ஒன்றா கொஞ்சம் ஜூம் பண்ணி பண்ணி பாருங்கள். Thank you so மச்ங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.